விவேகானந்தர் இறக்கும் பொழுது அவருடைய வயது முப்பத்தி ஒன்பது. அதே நேரத்தில் மகாத்மா காந்தி அவர்களுடைய வயது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் வந்து அவங்க இரண்டு பேருமே அந்த காலகட்டத்தில் வாழ்ந்திருக்காங்க. இளம் வயதிலேயே விவேகானந்தர் இறந்த பிற்பாடு மகாத்மா அவர் வாழ்ந்த இடத்துக்கு போறாரு. அவர் எழுதிய வரிகளை எல்லாம் வாசிக்கிறாரு. அவருடைய கொள்கைகள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு. மகாத்மா காந்திஜியுடைய கொள்கை என்ன அப்படின்னா அகிம்சை. இந்த கொள்கையை அவர் ஏத்துக்கிட்டதுக்கான காரணம் விவேகானந்தரா இருக்கலாம் அப்படின்னு நிறைய நூல்கள்ல சொல்றாங்க. ஏன்னா அவரோட கொள்கையை நிறைய வந்து மகாத்மா காந்திஜி அவர்கள் வந்து பின்பற்றினாரு. இருவருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மதம் பலவாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஆன்மா ஒன்றுதான். எல்லா மதங்களும் காமிக்கக்கூடிய வழி பாதை கடவுளை நோக்கி தான் அப்படின்னு ரெண்டு பேருமே வந்து முழுமையா நம்புறாங்க. விவேகானந்தர் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அருமையான விஷயம் என்ன அப்படின்னா, காயம் அடையாத இருக்கக்கூடிய நிலைதான் உலகத்திலேயே மிகச்சிறந்த தர்மம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் காயப்படுத்தாமல் இருக்கக்கூடிய பக்குவம் உடைய மனிதன் கிடைக்கப்பெறும் மகிழ்ச்சியை விட சிறந்த விஷயம் இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது அப்படின்றாரு. அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, மனுஷன் மனுஷனா வாழ்றதுங்கிறதே மிகச்சிறந்த மகிழ்ச்சி அப்படின்றாரு. இன்னைக்கு நாம எல்லோரும் மனித நேயத்தோட இருக்கிறோமா அப்படின்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
நாம எல்லோருமே.
இன்னைக்கு ரொம்ப சுயநலமா வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கும் சரி நம்ம குழந்தைங்களுக்கும் சரி விட்டு கொடுக்க தெரியாது, உதவி செய்ய தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வரக்கூடிய ரீல்ஸை ஷேர் பண்ணுவோமே தவிர நம்முடைய உணர்வுகளை வந்து நாம ஷேர் பண்ண மாட்டோம். நாமும் பழகிக்கணும். நம்ம குழந்தைகளுக்கும் பள்ளிக்கூடத்துலேயோ இல்லை வெளியிலையோ யாராவது காயப்படுத்தினா என்கிட்ட சொல்லு, நீ திருப்பி காயப்படுத்தாத அப்படிங்கிற பழக்கத்தை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். உடனுக்குடன் உடனே வந்து ஹர்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு சொல்லி கொடுக்கணும். பொறுமையை சொல்லி கொடுக்கணும். அன்பை பரிமாற சொல்லி கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம மனிதனா மனிதனாக வாழ முடியும், மனித நேயத்தோடு வாழ முடியும். இனியாவது நாம் மனித நேயத்துடன் வாழ்வோம். நன்றி மக்களே.